சென்னை மெரினாவில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நினைவிடம் வரும் 26ஆம் தேதி திறக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை இன்று காலை 10 மணிக்கு கூடியது. கேள்வி நேரத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சென்னை மெரினாவில் கட்டப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதியின் நினைவிடம் வரும் 26ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 7 மணிக்கு திறக்கப்பட உள்ளதாக கூறினார்.
அறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவகமும் புதுப்பிக்கப்பட்டு அது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அண்ணாவினுடைய நினைவகமும் தலைவர் கலைஞருடைய நினைவகமும் புதுப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணாவினுடைய நினைவகமும் வருகிற 26ஆம் தேதி மாலை 7 மணிக்கு அது திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்றைய நாளில் புதுப்பிக்கப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடமும் திறக்கப்படுவதாக அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சி சிறப்பு விழாவாக கொண்டாடப்படவில்லை என்றும் அதனால் அழைப்பிதழ்கள் அச்சிடப்படவில்லை என்றும் அவர் கூறினார். தோழமை கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார்.